அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காய் மசாலா எப்படி செஞ்சு பாருங்கள், உடனே காலி ஆகிடும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே வெறும் சாதம், தாளித்த சாதம், தேங்காய் சாதம், பிரியாணி சாதம் எல்லாத்துக்குமே சரியாக இருக்கும். இட்லி தோசை கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இதில் தேங்காயெலாம் எதுவுமே போடலை, தேங்காய் இல்லாத குழம்பு தான். இந்த பார்க்குறதுக்கு தேங்காய் போட்ட மாதிரி இருக்குது. நிறைய தக்காளி சேர்த்துக்கணும், அவ்வளோதான். ஒரு 6 தக்காளி எடுத்திருக்கேன், அது மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதோட 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 3 ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் சீரகம். இது வந்து ஆச்சியோட ஃபிஷ் மசாலா, ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறோம்னா அந்த மசாலா. இந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், அதுக்காக தான் அதை சேர்த்துருக்கேன். இது கூடயே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 4 வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா மையாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்ததும் கத்திரிக்காவை நறுக்கி வச்சு கழுவி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும், கலர் மாறி வரட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, வெங்காயம் தக்காளி எல்லாம், அதை சேர்த்துடலாம். கூடயே கொஞ்சம் மிக்சி ஜார் அலம்பி கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துடலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஜஸ்ட்டு சீக்கிரமே இதை பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கட்டி எவ்வளோ வேணுமோ அந்த பார்த்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் சரியாக தான் சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் மீடியம் சைஸ்லேயே இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இருந்தால் நீங்கள் கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை மட்டுமே இருந்தது, நல்லா கருவேப்பிலை மட்டும் சேர்த்துருக்கேன். நல்லா கட்டியாக கரைச்ச புளி ஒரு 1/2 கப்பு, அதாவது ஒரு 50 கிராமுக்கும் கம்மியாக போட்டால் போதும். புளி கொஞ்சம் கம்மியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம். அவ்வளோதான், இந்த குழம்பு ரெடி ஆகிடும். சீக்கிரமே பண்ணிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். எந்த ஸ்பெஷல் மசாலாவும் இதில் இல்லை, சும்மா சாதாரணமாக வீட்டில் இருக்கிற மசாலா தான் போட்டிருக்கேன். அதனால் இதை கார குழம்புன்னு கூட சொல்ல முடியாது. இது பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக யாரும் வந்திருந்தால் அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.